அந்த வகையில் மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார் திரு கோவை சத்தியன் அவர்கள். தொலைக்காட்சி விவாதங்கள்ல உங்களை கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா என்ன? தொலைக்காட்சியே முடிவு எடுத்திருக்கா? ஏதோ நான் ஒரு கான்வர்சேஷன், ஒரு ஆடியோ போட்டீங்க, ஒரு செய்தித்தாள் செய்தியாவே வந்திருக்குது. கோவை சத்தியன் வந்தால் இனிமேல் திமுகவில் யாரும் விவாதத்துக்கு வரமாட்டார்கள் அப்படின்ற மாதிரி செய்தியை
சொல்லி அப்புறம் 5:30க்கு அந்த ப்ரொமோ கார்டுன்னு போடுவாங்கல்ல, அப்போ நான் கேட்குறேன், என்னங்க ப்ரொமோ கார்டே வரலையே அப்படின்னு உடனே, சார் சாரி சார், உங்களுக்கு தகவல் இல்லையா சார், சாரி சார் அப்படின்னு சொன்னார்.
ஆமா.
நான் நினச்சி சரி விவாதத்தையே ட்ராப் பண்ணிட்டாங்க போல் இருக்கு அப்படின்னு நினச்சி விட்டுட்டு எதாச்சியாக பார்க்குறேன், அந்த விவாதத்தில் என்னோட கட்சியிலேருந்து வேற ஒருத்தர் பேசிட்டு இருந்தார்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
சரி ஏதோ சரியாக படலையே அப்படின்னு சொல்லி நான் அவருக்கு கூப்பிட்டு கேட்ட உடனே அப்போ அவர் சொன்னார், சார் நீங்கள் வர்றதா இருந்தால் நாங்கள் வந்து வரமாட்டோம்னு சொல்லி திமுக வந்து சொல்கிறாங்க.
நான் வரலாமாப்ல?
இதுதான் தலைவா. நானும் தான்ப்பா.
நான் ஸ்பெசிஃபிக்காக கேட்டேன், ஒருவேளை இவராக ஏதோ காரணம் சொல்கிறாரா என்னன்னு தெரியலன்னு சொல்லி நான் கேட்டேன், யார் சொன்னான்னு. திமுகலே அதே மாதிரி மீடியா கோஆர்டினேட்டர்னு ஒருத்தர் இருக்கு, அவங்க தான் சொல்கிறாங்க. இன்னொரு விஷயமும் சொன்னாங்க சார், என்ன அப்படின்னு. இல்லை சார், அவர் வந்தால் அவருக்கு ஏற்ற மாதிரி பேசுறதுக்கு எங்கள்கிட்ட ஆள் இல்லை, இப்போ தான் தயார்படுத்திட்டு இருக்கோம், அதனால் அவர் வந்தால் நாங்கள் வரமாட்டோம், நீங்கள் ஆளை மாற்றுங்கன்னு சொல்லி அழுத்தம் கொடுத்து மாற்ற சொல்கிறாங்க சார் அப்படின்னு.
இது எக்ஸ்ட்ரா யாரோ சொல்லியிருக்காங்க. திமுக சார் பேசியே வளர்ந்த இயக்கம் தானே சார்.
இல்லை, நான்
நான்லாம் 1 ரூபாய்க்கு பொடி வாங்கி போட்டு யோசிக்க ஆரம்பிச்சேன்டா உலக போரே வர வச்சிருவேன்.
வாயில நல்லா வடை சுடு.
அடுத்த நாளைக்கு இன்னொரு சேனலில் கூப்பிட்றாங்க, முன்னணி சேனலில்.
ம்
அவங்களும் சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு 2 மணி நேரம் கழிச்சு, இல்லை சார் நாங்கள் வேற ஒருத்தர் ஃபிக்ஸ் பண்ணுறோம் சார்னு சொல்லி வேற ஒருத்தர் ஃபிக்ஸ் பண்ணாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும். அப்புறம் நான் போனதுக்கு அப்புறம் நீங்க இல்ல இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்லங்க. அடாடாடாடாடா, இது இல்லடா ஊரு.
இதே காரணம் தான் அவங்களும் சொன்னது, சார் திமுக வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க சார், மாற்றுங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு.
இது டெடியோட தப்பு.
என்ன சொல்ற அலன்?
அவன் எதுக்கு இங்க இருக்கான்? அவன் முதல் இது ஏன் தப்பு இல்ல, டெடி மாத்தினதுனாலதான் இந்த பிரச்சனையே.
நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா சில நெறியாளர்கள் அஇஅதிமுக வந்து யார் பேசினாலும் அதற்கு பதில் சொல்ல வேண்டியது யாரு? நம்ம குற்றச்சாட்டு வைக்கிற திமுகவோ பாஜகவோ அவங்க தானே பதில் சொல்லணும்.
ம்
அவங்க பதில் சொல்லும் முன்னாடி நெறியாளர்கள் அந்த பதில் சொல்லி முடிச்சிருவாங்க. ஆனால் இதே திமுக பேசும்போது பேசாமல் உட்காந்துருப்பாங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா.
சத்தியன் வந்து அவ்வளோ எக்ஸ்ட்ரீமா போக மாட்டீங்க, ஒரு லிமிட்ல தான் பேசுவீங்க. ஆனா என்னன்னா கொஞ்சம் வார்த்தைகள் வந்து சிலருக்கு பேரெல்லாம் வச்சு பேசுவீங்க, அதுதான் உங்ககிட்ட இருக்கிற சிக்கல். அது
நாகரிகம் தவற வேண்டாம்னு சொல்லி ஒரு பட்டத்து இளவரசன் மிக மிக நாகரிகமான விமர்சனம் தான். அது கூட வந்து சீண்டி பார்க்குறீங்க வைக்கிறீங்க. மன்னர் பொம்மை முதல்வரோட ஒரு நாகரிகமான விமர்சனம் என்ன இருக்க முடியும்? எங்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் வந்து வைக்கக்கூடிய மிக கடுமையான விமர்சனம் எல்லா இடத்துலையும் இப்போ தமிழகத்தை ஆண்டு கொண்டிருப்பது பொம்மை முதல்வர் அப்படிங்கிறார்.
தொடரலாம், பொம்மை முதல்வர்னு பேசுனதை அனுமதிக்க முடியாது.
அது மாதிரி அணிக்க முடியாதா? சரி, தமிழகத்தின் முன்னணி நடிகர் mkstalin அவரோட கை அப்பா மகன் பேரன் கொள்ளு பேரன் வரும்பொழுது ஜனநாயகத்தில் மன்னராட்சிங்கிறத விட ஒரு நாகரிகமான விமர்சனம் அதை தாண்டி எப்படி வைக்க முடியும்?
சரி,
இப்ப ஜனநாயகத்தை காப்பாற்றுவோம்னு stalin ஒரு அறிக்கை கொடுக்குறாருன்னா
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் என்ன என்ன இடிச்சவா நினைச்சிட்டியா, இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா, இல்லன்னா குடிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா? இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன். படுக்க வச்சு உன் மூஞ்சில ஈயம் பூசாம விட மாட்டேன்.
கட்சியிலே ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியல, அப்பா மகன் பேரன் கொள்ளு பேரன் போயிட்டு இருக்கீங்க.
ஆமா, எங்க அப்பா சிஎம்மா இருந்தாரு, அப்புறம் நான் சிஎம்மா இருக்கேன், அடுத்து என் பையன் சிஎம், என் பையனோட பையன் சிஎம் அப்படின்லாம் சொல்லி நாங்கள் வாரிசு அரசியல் பண்றோம்னு சொல்றாங்க. ஆமா, நான் வாரிசு அரசியல் தான் பண்றோம்.
நான் இதா
இப்ப எங்க சார் அவங்க பேரன் வந்தாங்க, கொள்ளு பேரன் எல்லாம் வந்தாங்க, நீங்க ஏன் சார் இப்படி இட்டு கட்டி பேசுறீங்க?
சேலத்தில் நடந்த மாநாடுல udhayanidhi க்கு பின்னாடி யார் உட்கார்ந்திருந்தா? அந்த கட்சியில 30-40 வருடங்கள் இருந்தவர் ரோட்ல நின்று உண்டியல் குலுக்கிட்டு இருந்தாரு.
உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன்.
அவர்களே, வண்ணாரப்பேட்டை பூங்கா பிச்சைக்கார தலைவர் அவர்களே, இன்னும் மெட்ராஸில் எவ்வளவோ இடங்களில் இருக்கும் பிச்சைக்கார தலைவர் அவர்களே, பிச்சைக்கார தொண்டர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் அம்மா தாயே வணக்கம். ஏதோ ஒரு மூலையில 5 பைசாவோ 10 பைசாவோ பிச்சை எடுத்தங்கிறதுக்காக இன்னைக்கு நீ தலைவன் ஆகிட்ட.
ஒளிமயமான எதிர்காலம்
இன்னைக்கு சொல்றாரு, எனக்கு உண்மையிலே ஒரு சந்தோஷம், சின்னதா ஒரு சந்தோஷம் வந்திருக்கு எடப்பாடி bjp எதிர்க்கிறத பார்த்து, வாங்க இணைந்து ஒன்றிய அரசை எதிர்ப்போம்ன்றாரு. அந்த மாதிரி முதலமைச்சர் வந்திருக்காரு, திமுக தலைவர் வந்திருக்காரு.
இது விபூதி இல்ல, நம்ம கம்பெனி முத்திரை.
கம்பெனி முத்திரையா? நம்ம எந்த கம்பெனில வச்சிருக்கோம்? ஏதோ அங்கு மார்க்கு நெய் கம்பெனியை சொல்ற மாதிரி சொல்றாரே.
நீயும் நானும் ஒன்னா திருப்பரங்குன்ற மலை உச்சியில இருந்து நீ முதல்ல குதிச்சு சாவையா, அதே மாதிரி நானும் குதிச்சு சாவனா.
தேர்தல் வாக்குறுதின்னு சொல்லிட்டு ஒரு கையெழுத்தில் நீட்டை ஒழிப்போம்னு சொல்லி இன்னைக்கு ஒரு கையெழுத்துல பஞ்சு மிட்டாய் ஒழிச்சு சாதனைங்கிறது விமர்சனம்.
கலர் கலரா இருக்கிற பஞ்சு மிட்டாயை தமிழ்நாட்டுல தடை பண்றோம். எதுக்கு ஏன் தடை பண்றீங்கன்னா அதை சாப்பிட்டா புற்றுநோய் வந்துருங்கிறார். சரி, ஓகே, நல்லதுன்னா பண்ணுங்க, தவறு கிடையாது. புற்றுநோய் வர்றதை நாம் சாப்பிடக்கூடாது. அப்ப டாஸ்மாக்ல டானிக்கா விக்கிறீங்க?
டாஸ்மாக்ல டானிக் விற்கிறீங்களா?
பஞ்சு முட்டாயில நச்சுப்பொருளுக்கு என்று தடை செய்த தமிழ்நாடு அரசு 6800 டாஸ்மாக வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு இது அடுக்குமா?
மாப்பிள்ள விஷம் ஊத்தி கொன்ன
மாமா, இது வெஜம் இல்ல மாமா, சத்து டானிக். தாமரை இத குடிச்சா குழந்தை நல்ல பூஜிட்டிக்கா வளரும்.
இது இல்ல, ஒரு கையெழுத்துல நீட்டை ஒழிப்போம்னு சொல்லிட்டு 50 லட்சம் கையெழுத்து வாங்கிட்டேன், நீட்டை ஒழிக்கணும் வாங்க, நீங்களே எதுக்கு கூப்பிடுறீங்க?
கையெழுத்து பெறப்பட்ட அஞ்சல் அட்டைகள் சேலத்தில் நடைபெற்ற திமுக இளைஞரணி மாநாட்டில் கண்ணாடி கூண்டில் குவித்து வைத்திருந்தனர். ஆனால் மாநாடு முடிந்த சிறிது நேரத்தில் நீட் எதிர்ப்பு அஞ்சல் அட்டைகள் காற்றில் பறந்தன.
அப்புறம் எதுக்கு மேடையில் ஏறி பிரச்சாரம் பண்ணி அதை அவ்வளோ பெரிய வீரமா பேசுனீங்க?
கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு. கொஞ்சமாச்சு வெக்கம், மானம், சூடு, சொரணை, மாணவர்கள் மீது ஒரு நம்பிக்கை, மக்கள் நல்லா இருக்கணும், தமிழக மக்களோட உரிமைகள் பறி போகக்கூடாது அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் போதும். அது நம்முடைய தலைவர், அந்த ஆளுமை திறன் நம்முடைய தலைவர்களுக்கு தான் இருக்கு.
பயப்படாத, பயப்படாதடா.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
அப்ப இங்க கையாலாகாதனத்துக்கு ஒரு ஒரு தடவையும் எதுக்கு எடப்பாடியாரை கூப்பிடுறீங்க? உங்களை ஒத்துக்குங்க. அப்ப ஐயா மன்னிப்புங்க, மன்னிச்சுங்க ஐயா, நான் வந்து வீரம் பேசிட்டேன், தேவையெல்லாம் போய் பேசிட்டேன், என்னால முடியல ஐயா, நானே எனக்கு நம்பர் 1 பட்டம் கொடுத்துட்டேன், அந்த பட்டம் போலின்னு எனக்கு இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சே, வாங்கி என்னை காப்பாத்துங்கன்னு சொல்ல சொல்லுங்க, வருவோம்.
ஒவ்வொரு முறையும் இல்லை சார்.
உனக்கு ஏற்கனவே எல்லாம் தெரியும்ல?
டேய் தெரியுமா? அது போன வாரம் தானே ஏன் ஒரு கிட்னி எடுத்தாங்க, ரெண்டாவது கிட்னி எடுக்கத்தான் அவன் வா வா வான்னு கூப்பிடுறான். நான் பேசாம இருந்தேன்ல, நீ பேசாம இருக்க வேண்டியதானா? நீ பாட்டுல கொதிக்கிற, நான் உன் கொதி படங்களான்னு பார்த்தேன், ஆனா என்னால முடியல, அவன் அடங்கிட்டான், நான் என்ன பண்றது?
ஐயோ டீ கடைக்காரா, நீ யாச்சும் சொல்லக்கூடாதா ஐயா?
எப்படி இங்கதான் போன மாசமே எடுத்தாங்க.